அனைத்து மஞ்சள் சாகுபடி விவசாயிகள் மற்றும் வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. இன்னைக்கு இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பெருந்துறை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நடந்த மஞ்சள் ஏலத்தின் வரத்து மற்றும் விற்பனை விலைப்பதிவு பற்றி பார்க்கலாமுங்க. பெருந்துறை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமையிலிருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் எல்லா நாளும் மஞ்சள் ஏலம் நடக்குங்க. யாருக்காவது வேணும்னா நீங்கள் அங்கே வந்து நேரடியாக மஞ்சள் வாங்கிக்கலாம். வாங்க, இன்றைக்கான விலை மற்றும் வரத்தை பற்றி பார்க்கலாமுங்க. இன்றைக்கி மொத்தம் மஞ்சள் வரத்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஒரு மூட்டைங்க. அதில் ஏலத்தில் விற்பனை செய்யப்பட்டது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தொம்பது மூட்டைங்க. இப்போ நம்ம சொல்ல போகிற விலை எல்லாமே நூறு கிலோக்கானதுங்க. விரலி மஞ்சள் பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி அறுநூற்றி பத்தொம்பது ரூபாயில இருந்து பதினஞ்சாயிரத்தி முப்பத்தொம்பது ரூபா வரைக்கும். கிழங்கு மஞ்சள், உருண்டை மஞ்சள்னு சொல்லுவோம், கிழங்கு மஞ்சள்னு சொல்லுவாங்க. அதனோட விலை பார்த்தீங்கன்னா நூறு கிலோக்கானதுங்க. ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு ரூபாயில இருந்து பதினாலாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா வரைக்கும் ஏலத்தில் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. இந்த விலை எல்லாமே ஒவ்வொரு லாட்டுக்கும் வந்து வியாபாரிகள் வந்து மறைமுகமாக குறித்து போடுவாங்க. அந்தந்த லாட்டுக்கு எந்த வியாபாரி அதிக விலையை குறித்து போட்டிருக்காங்களோ அந்த விலை விவசாயிகளின் ஒப்புதலோட விவசாயிகளுக்கு போதுமானதாக இருந்தால் அந்த லாட்டை வந்து அந்த வியாபாரி கொடுத்துருவாங்க. இப்போ நீங்கள் மஞ்சள் விவசாயி வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த விலை வந்து இப்போ மஞ்சள் விற்கிற விலை வந்து கட்டுப்படி ஆகிற விலைங்களா, இல்லை இந்த விலைக்கு விற்றா போதுமா, இல்லை விலை ஏறணுமா அப்படிங்கிற தகவல்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அதை பார்க்குறவங்களுக்கும் தெரியுங்க, விவசாயிகளுக்கு வந்து இது போதுமான விலையா, இல்லை வந்து விலை வந்து போத விலையா அப்படிங்கிறதுங்க. ஏன்னா அதே மாதிரி ஒரு ஏக்கர் மஞ்சள் பயிர் பண்ணி அறுவடை பண்ணுற வரைக்கும் எவ்வளோ செலவாகுதுன்னு கீழே கமெண்ட் பண்ணலாமுங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம தினசரி கொடுக்குற விலை தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்குங்க. நன்றி, வணக்கம்.